ஹலோ, வணக்கம் அம்மா.
வணக்கம் வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க?
இருக்கிறேன், சுகமில்லை தான் இருக்கிறேன், சுகமாக இருக்கிறேன்.
ஆ, பார்க்க வடிவாக இருக்கிறீங்களே என்ன?
ஆண்டவர்ட்ட கிருபை.
கண்டிப்பாக. என்ன இன்னைக்கு என்ன விசேஷம் உங்களுக்கு?
ம் இன்றைக்கு எனக்கு பிறந்த நாளாக நான் மறந்து போனேன். இந்த மூன்றாவது மகன் சூசியாக இருந்து எடுத்து நான் ஆஸ்பத்திரி நிற்க எனக்கு எடுத்தார்.
மூன்றாவது மகன்.
எடுக்கத்தானோ எனக்கு தெரியும் எனக்கு இன்றைக்கு பிறந்த நாளாண்டு.
அது நீங்கள் மறந்துட்டீங்க, வயசு போயிட்டு தானே என்ன, அதான் பிரச்சனை என்ன.
ஓ ஓ நான் இதை நினைக்கையில ஒரு அண்ணன் வச்சிரம் பண்ணதோட கொஞ்சம் ஒரு கலக்கம் தானே.
ஆ, அதான் சொல்லியிருந்தேன் அவங்க கொஞ்சம் லேட்டாக போக சொல்லி.
ம்
நாங்கள் வந்து டிலு சர்ப்ரைஸ்லேருந்து வந்திருக்கோம்.
ஆ
உங்களுக்கு நிறைய கிஃப்ட் எல்லாம் கொடுத்து உங்களோட பர்த்டேக்கு வந்து உங்களை சந்தோஷப்படுத்த சொல்லி எங்களை அனுப்பியிருக்காங்க.
ஆ சரி சரி, நன்றி.
சரி, எதிர்பார்த்தீங்களே இப்படி நட வரவ மாட்டேன் சந்தோஷமோ
இல்லை இல்லை இல்லை, ஆக்கள் வருமென்னு சொல்லி சொன்னது தவிர இப்படி என்று ஒன்று இல்லை.
எப்படின்னு தெரியாது. அதான் உங்களை தேடி அனுப்பியிருக்காங்க.
ம் நீங்கள்
நிறைய கிஃப்ட் கொடுத்துருக்கீங்க. வேற இருக்கும்
மருமகளாக தான் இருக்கும்.
மருமகன்றது யாரு?
விசிய
உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள்?
எனக்கு எழுது
ஏழு பேர். இது விஷயம் மட்டும் சொல்றீங்க.
அவதான் என்னோட கதைச்சது இப்படி ஆக்கள் வருவினமுண்டு. ஆனால் இப்படி என்று சொல்ல இப்படி என்று சொல்ல இல்லை.
ஆ, ஆனால் யார் வருமானு சொன்னவாவே.
ஓ வருமென்று சொன்னாங்க.
ஆனால் அவங்ககிட்ட செய்ய தெரியல. சரி, ஒவ்வொரு கிஃப்டாக தந்துட்டு கதை எப்போ என்ன ஒரு கேக் ஃபஸ்ட்டாக வேணுமா என்ன?
ம் ம்
உங்களுக்கு ஒரு கேக் கொண்டு கொடுத்துருக்கீங்கன்னா இருந்து உழப்பு தொழில் இருங்க இருங்க இருங்க.
ம் ம்
எப்படி இருக்கு இந்த ஃபோட்டோ அந்த ஃபோட்டோ வித்தியாசம் இருக்கோ?
நன்றி. எந்த உடவு
இந்த ஃபோட்டோ இப்போ எடுத்தது கேக்கில் இருக்கிற ஃபோட்டோ
தெரியலையே. ஆ இப்போ தெரியுது.
தெரியுதா? இப்போ நீங்கள் தானே என்ன அதை முதல் கொஞ்சம் முன்னுக்கு எடுத்துருக்க என்ன, கொஞ்ச நாளைக்கு முதல் பிடிச்சிருக்கோ?
ஓ ஓ ம் என்ன ஓ பிடிச்சிருக்கு.
உங்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்னு சொல்ல சொன்னவங்க.
நன்றி நன்றி.
சரி, என்ன சொல்ல போறீங்க சந்தாக்களுக்கு?
இப்படி செய்வாங்களேன்னு நான் நினைக்கல நினைக்கல.
நினைக்க இல்லையோ? கேக் எல்லாம் கொடுத்து பார்க்கவே தெரியுதானே, சிரிச்ச மோதிர வடிவா இருக்கிறீங்க பார்க்க.
ம் ம்
கேக் கொடுத்து உங்களுக்கு மினாக்கட்டு செய்திருக்காங்க என்ன கொடுக்க செய்ய சொல்லி.
ம்
நீங்கள் விசின்னு சொல்கிறீங்களே, விசி இல்லை, வேறு யாரு?
ஓ விஜிதான் என்ற மருமகள்.
மருமகள். மகன்மார் வேறு இல்லையா? மகன் மகன்
மகன் ரெண்டாவது மகன் பஞ்சாதி.
ரெண்டாவது மகன்ட்ட அவ செய்யலை.
என்ன
ஏழு பிள்ளைகள் இருக்குன்னு சொல்கிறீங்க, பாவம் மட்டும் சொல்கிறீங்க.
அவதான் யாரும் வருகுதுன்னு சொன்னபடியால் அந்த லைனில் சொல்கிறான்.
சே, எனக்கு அவ தெரியாருன்னு சொல்லி இதனை தந்தது வேறு யாக்களுக்கா?
ஆ
வேறு யாக்களம்மா?
அது இந்த மகன்
நீங்கள் எந்த மாதிரி நினைக்கிறீங்க? நீங்கள் சொல்லுங்க, நான் சரி ஒன்று சொல்கிறேன்.
எந்த மகன் தெரியல. எல்லாரும் என்ன பாசம்தான் இல்லையண்டு இல்லை. சுவிஸில் இருக்கிற மகனும் ஆண்டனி.
என்ன பேர்? ஆண்டனி. சரி, உங்களை நான் குழப்பே இல்லை, ஒவ்வொரு கிஃப்டாக பார்த்துட்டு சொல்கிறேன். என்ன கிஃப்டாக பார்த்துட்டு உங்களுக்கு விளங்குதுன்னு பார்ப்போமா?
ம் ம்
இந்தாங்க, உங்களுக்கு ஒரு மா பாஸ்கெட் தந்திருக்கணும்.
ஆமீன். நன்றி.
இந்த மாயெல்லாம் குடிக்கிற நீங்களோ சரியாக தந்திருக்கணுமோ?
ஓ, இந்த மாதிரி தான் இது ரெண்டாவது மருமகள் தான் அனுப்பி கிடக்கிறது செய்து இருக்கிறா. இது அப்போ தான் எல்லாம் கேட்டவ இந்த மாப்பட்டியை மாப்படியெல்லாம் ஃபோனில் அனுப்ப சொல்லி அனுப்பினேன்.
அவ கேட்டவ அதால அவ ஒன்று சொல்லக்கூடாது.
ஓ, பத்ராவோ
பவித்ரா. யார் பவித்ரா?
பேத்தி.
பேத்திக்காரு. சி பவித்ராம் இல்லை.
இது இது என்ன தெரியல. சரி, நீங்கள் பேர் சொல்லுவீங்க தானே.
கண்டிப்பாக நான் கடைசியாக சொல்லுவேன். நான் நீங்கள் உங்களோட பாசத்தில் ஒன்றா சொல்கிறீங்க நேரம் யாருன்னு சொல்லி என்ன அண்ணெல்லாம் தேவையானதை அனுப்பியிருக்காங்க என்ன நினைச்சு உங்களுக்கு.
ம்
சரி, த தந்தாலே நீங்கள் என்ன சொல்ல போறீங்க? யார் யார் இருந்தாலுமே நினைச்சு அனுப்பியிருக்கணும், என்ன சொல்ல போறீங்க அவங்களுக்கு?
நன்றி தான் சொல்ல இப்போது இப்போ.
நன்றி தானே என்ன? வயசு போன காலத்தில் எப்படி தனிமை தானே என்ன? எவ்வளோ பிள்ளைகள் இருந்தாலும் வெளிநாடு அப்படி வாழ்க்கையை பார்த்து போய் தனியாக உங்களை சந்தோஷப்படணும்டாக்க தான் அனுப்பிக்கிறாங்க.
ம்
ஆனால் உங்களோட வடிவத்தை வச்சிருக்கிறேன், பார்க்க தெரியுது என்ன? இதெல்லாம் தேவையான நிறைய கொடுத்துருக்கணும்.
ஆ
நாங்கள் அடுத்த கிஃப்ட் தந்துருக்காங்க என்ன?
ம் நன்றி நன்றி.
நன்றி நன்றி. வீடியோ பார்ப்பினம்மா.
ஆ
சரி, பிரித்து பாருங்க என்ன இருக்குன்னு உள்ள.
ம் சோட்டி
சரி, என்ன இருக்குன்னு பாருங்க உள்ள. சோட்டியோ உடுப்புகள் என்ன எடுங்க வெளியில போட்டிருக்க சட்டமே தான் கலர் வித்தியாசம் என்ன?
உடுப்படம். ம்
இப்படி அப்படித்தானே நீங்கள் போடுவீங்க?
ம்
நான் பார்த்து பார்த்து தான் அனுப்பி கிடக்கு, பிடிச்சதா பார்த்து. மூன்று சட்டை கொடுத்துருக்காங்க என்ன?
ம் அவை
மூணுல நாலு
ம் சரி. நான் ஓ
பிடிச்சிருக்க கலர் எல்லாம் பரவாயில்ல, நான் நினைச்சு அனுப்பி இருக்கணும்.
அவை நினைச்சு அனுப்பி இருக்கிறோம். அதோட
இப்படி பாசம் கிடைக்காது இப்படி. அதுவும் நீங்கள் மருமகள்ன்ட்டு சொல்றீங்களா? நான் விசி மருமகள்ன்ட்டு சொல்றீங்க என்ன?
ஓ மருமகள் தான்.
இல்லை, மருமகள் தான் அதானோ. ஆனால் விசியக்கா செய்யலை. ஆனால் இவ்வளோ கிஃப்ட்டும் கொடுத்துருக்கணும், நினைச்சு பார்த்து பார்த்து செய்திருக்கணும் என்ன? இந்த டைம்ல இந்த இதெல்லாம் தேவை என்ன உண்மையாவே?
ஆ டெனி அனுப்பினவர் டெனி டெனி அவர் லண்டன்ல.
டெனியா? அவர் எங்கே இருக்கிறாரு? லண்டன்ல. சொல்ல அவராம் இருக்கலாம் ஒருவேளை,
தெரியலே.
தெரியல என்ன? சரி, ஓ நான் கொடுத்து வேண்டுங்க பார்ப்போம்.
ம்
இதை நீங்கள் ஓப்பன் பண்ணாதீங்க. இதுக்கு உங்களுக்கு தேவையான வீட்டுக்கு தேவையான பொருள் இருக்குது.
ம்
நீங்கள் திறக்க தேவையில்லையா இது?
சரி சரி கிடாயிட்டோம்.
ஓகேயா. மற்ற மற்ற கடைசியாக ஒரு ஒரு கிஃப்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. என்னென்னு பார்த்துட்டு உங்களுக்கு வயசு போட்டு தானே ஏழாது உங்களுக்கு நிற்கிறீங்க, முடிப்போம்.
ஃபோட்டோ
இந்தா பாருங்க, பார்த்தோன்னே போட்டோ ஒன்று சொல்கிறீங்க.
ம் படம் சதுரமாக இருக்கிறபடியால் அதான் இருக்கு.
இதே சொல்லும் உங்களுக்கு யார் தந்தான்னு சொல்லி, அதை நான் உங்களுக்கு சொல்ல இல்லை.
பிரித்து பார்த்தா தெரியும் என்ன இருக்குன்னு சொல்லி.
ம்
எடுங்க வெளியில பாப்போம் என்ன இருக்குன்னு. நீங்கள் பார்த்தோன்னே சொல்லிட்டீங்க ஃபோட்டோ பிரேம்னு சொல்லி. ஆனால் என்ன பார்த்தா உங்களுக்கு தெரியும் என்ன ஆ செய்தன்னு சொல்லி.
ம்
ஆட்ட ஃபோட்டோ இருக்கு.
ம் பவித்ரா
திரும்ப பாப்போம். பவித்ராவா?
பவித்ரா
இது எப்போ எடுத்தது?
அந்த சாமி எடுத்தது போல இருக்கு.
கனகாலம் என்ன ஒரு பத்து வருஷம் வருமே.
ஓ கிட்டத்தட்ட எட்டு எட்டு பத்து வருஷம்.
பத்து வருஷம் ஆச்சு என்ன?
ம்
முதல்ல இருந்தாக்க இப்போ இருந்தாக்க வித்தியாசம் நிறைய இருக்கு என்ன உங்களோட முகம் முகம்.
என்ன ஆ எந்த முகம் வித்தியாசமாக இருக்கும்.
ஓ கொஞ்சம் மாற்றம் மட்டும் இருக்குன்னு தானே என்ன
ஓ வயசுகள் போக வருத்தம் வருத்தம் இப்போ.
வருத்தம் என்ன அதான். ஆனால் இப்போ அவ்வளவா தெரியல, இந்த ஆரம்பத்துக்கு வித்தியாசம் லைட்டாக இருக்கு தானே.
ம்
திரும்புங்க இருக்கா பாப்போம்.
என்னண்டு
தெரியுது வித்தியாசம் என்ன?
ம் ம் ஓ
வடிவா இருக்கிறீங்களா? பவித்ராக்கா நிற்கிறா என்ன? சரி தான் நான் வாசி காட்டுறேன், தாங்க நான் வாசி காட்டுறேன். என்ன சொன்னா அதில் ஃபோட்டோ பவித்ராக்காண்டே இருக்கு, கீழே தான் போட்டுப்பேன் மேர் தந்தேன்ட்டு.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அன்புடன் மகன் குடும்பத்தினர்.
ஆ நீங்களே வாசிங்க மேலிதயம் அப்படியே இல்லை வாசிக்கிறீங்க. அப்புறம் என்ன
வெள்ளை உள்ளமே கொள்ளக அழகு உதிரும் புன்னகை உதிர்த்தாக்கட்டும் உரித்தாக்கட்டும் உனக்கே இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இருபத்தி ஒன்றாம்.
இந்த உங்களுக்கு இருபத்தி நாலு பேர்த்டேன்னு சொல்லி போட்டிருக்கிறேன் பார்த்தீங்களா? இந்த கவிதையே வாசிக்க தெரியுது என்ன?
ஓ எனக்கு இன்றைக்கு பிறந்த நாள் என்று உண்மையாக தெரியாது. நான் மறந்து போகிறேன் நினைக்கையில்.
ஆ
நான் மந்திய ஆஸ்பத்திரி அண்ணனை பார்க்க போக நிற்கிறேன் நிற்கிறேன் அங்கே இந்த மூன்றாவது மகன் எடுத்து பிறந்த நாள் வாழ்த்து சொல்லத்தான் எனக்கு பிறந்த நாள் என்று எனக்கு தெரியும்.
தெரியும்.
ஓ
அதை இப்படி செய்யக்கன்னு சந்தோஷம் இல்லை. உங்களை மறக்க மறந்தாலும் அதை தேடி பார்த்தீங்களே, இந்த கவிதையை வாசிக்கவே கண் கலங்கிட்டீங்களே அப்படி என்ன.
ம்
கீழே வாழ்த்துவர் மகன் குடும்பத்தினரா. உங்களோட மருமகள் தான் மெயின் என்ன?
ஓ
மகனுக்கு என்ன பேர்?
பவி.
பவி. பவி அண்ணா அவருடைய பிள்ளைகள் வைஃப் விசியக்கா எல்லாம் சேர்ந்து தான் செய்தது.
ஓ அவதான் சொன்னவ ஆக்கள் வருவினம்மான்னு சொல்லி.
சரியான பாசம் உங்களை என்ன கிஃப்ட் இருக்கு பாருங்க, என்ன செய்திருக்கிறோம். கேக் கடைசியாக கட் பண்ணுவோம். அம்மா தான்
இது என்ன
நாங்க என்ன மாதிரி கிஃப்ட் கொடுத்துருக்கிறோம்?
நன்றி.
என்ன இருக்கு?
பெரிய இந்த
காசு தானே?
ஓ இது காசு தான். நான் இதை பார்த்தேனே இதை கண்டு குபேரனோ அதுதான் வச்சு.
ஓ குபேரன் குபேரன் வச்சிருக்கு. மாமி கஷ்டப்படக்கூடாதுன்னு மகனும் மருமகளும் செய்திருக்கு என்ன பிள்ளைகளும் பேத்தி மகனும் செய்து.
ம் ம்
பதினையாயிரம் ரூபாய் காசு இருக்குது, உங்களை செலவுக்கு வச்சிருக்கட்டா.
ம் சரி, நன்றி நன்றி.
நவையில் ரொம்ப மிஸ் பண்ணுறீங்க என்ன? நிறைய தூரம் இருக்கிறாங்களே என்ன, இத்தாலியில் இருக்கிறாங்க.
ம்
மருமகள் நல்ல மருமகள் கிடைக்கிற கொடுத்து வச்சிருக்கோம் நீங்கள் என்ன யோசிக்காங்க. பக்கத்தில் இல்லாட்டி நினைச்சு செய்திருக்கணுமே, அது ஒரு பெரிய விஷயம் என்ன. இவ்வளோ கிஃப்ட் எல்லாம் கொடுத்து செய்திருக்கணும்.
ம்.
இந்தாங்க அடுத்து அதையும் அம்மா வேணுங்கம்மா இருக்கு. இந்தாங்க. மரம் வந்து முக்கியம் தான், எப்பவுமே முக்கியமான. அதில் என்ன மரம் அனுப்பியிருக்காங்கன்னு
ஓ, அவ சொன்னவ இது இந்த மரம் வந்து.
உங்களுக்கு வருத்தம் வரக்கூடாதுன்னு சொல்லி கற்பூரவள்ளி மரம் ரெண்டு வண்டி கொடுக்க சொன்னவங்க.
ம் சரி.
கத்தாழையும் கேட்டவா எடுக்க முடியலை,
ஆ சரி சரி, நன்றி நன்றி.
கற்பூரவள்ளி செடி கொடுக்க சொன்னவங்க. சரியா? சந்தோஷமா என்ன உங்களுக்கு இப்போ?
ஆ
ஏண்டா மாமி நல்ல சுகத்தோட இருக்கணுமா என்ன? இப்போ சொன்னவா வீட்டை வடிவா எடுத்து வீடியோ போடுங்க இப்படி இருக்கிறான்னு பார்க்கணுமா?
ம் ஆ
பக்கத்தில் இல்லையா? கண்டிப்பாக தேடி வருவினம்.
ஆ
நான் கேக் கட் பண்ணுவோமோ?
சரி.
வா, நீங்கள் எதிர்பார்க்கல எப்படி செய்வான்னு என்ன?
இல்லை இல்லை.
நல்ல சந்தோஷமா இருக்கிறீங்களா இப்போ?
ஆ
இப்படி சிரிச்சு கொண்டு சந்தோஷமா இருங்க என்ன?
ஆ ஆ சரி சரி.
ஒரு குறையும் இல்லாம வச்சிருப்பேன் பார்க்க தெரியுது. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear அம்மா, happy birthday to you.
ம் ம்
Okay. உங்களோட மனசு இவ்வளோ போய் சந்தோஷமா இருக்கணும். நீங்கள் எல்லா பிள்ளைகளும் தேடி வருவினம்.
ம் ம்.
இதை போல சிரிச்ச மூத்தருடனே நிறைய நீண்ட காலம் வாழணும்னு சொல்லி Dilu surprise வாழ்த்துறோமா.